ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத எதிர்பாருங்க அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை சாதிச்சிருக்காரு நம்மளுடைய விஜய். அப்படி என்ன பண்ணாருன்னு அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட உதவியால் அவர் இருந்துக்கிட்டு ஒரு நல்ல இடத்துக்கு இன்டர்வியூக்கு போனார். அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு ஒரே பதட்டம், ஒரே டென்ஷன். சரி, அது இருந்தாலும் இந்த திறமை இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எப்போவுமே ஒருத்தருக்கு திறமை இருக்குன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. திறமை இல்லாதவங்களுக்கே வேலை இருக்கிறப்ப திறமை இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லாத இருக்குமா என்ன? ஒன்று கொஞ்சம் லேட்டாகும், ஆனாலும் நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நம்ம விஜய்க்கு இப்போ நல்ல வேலை கிடைச்சிருக்கு. விஜயை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான். ஆனால் அந்த மல்லிக்கு அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா அதை கெடுக்கிறதுக்குன்னே ஒருத்தி இருப்பா பாருங்க, அந்த ராஜராஜேஸ்வரி. அவள் இருந்துக்கிட்டு எதான ஒரு தில்லுமுள்ளு பண்ணி இதை எப்படியாச்சும் கெத்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணுவாள். ஆனால் இப்போதைக்கு அவளுக்கு அந்த விஷயம் தெரியல. ஆனாலும் கூடிய சீக்கிரத்தில் தெரியதான் போது அந்த வேலையிலும் தூக்க தான் போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இப்படி இப்படியெல்லாம் நடக்கும், இப்படி ஒருத்தங்க வருவாங்க, இப்படி சொல்லுவாங்க, அதை நீங்கள் கேட்டு எங்கள் வீட்டுக்கார தூக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏற்கனவே காலில் விழுந்து கதறி அழுது அவங்க வந்துக்கிட்டு அந்த காரியத்தை ஏற்கனவே சாதிச்சிருக்கிறாங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை, இப்போதைக்கு அதை பற்றி கவலையும் இல்லை. அதுக்கப்புறமா இப்போ வந்து வீட்டுக்கு வர்ற நம்ம விஜய் வந்து என்ன பண்ண போனார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் இருந்துக்கிட்டு மல்லிக்கிட்ட, மல்லி மல்லி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்காரு. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயத்தை வந்து கேட்டேன்னு வச்சுக்கோங்க, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ, அந்த சந்தோஷத்தை பார்க்கறதுக்காக தான் நான் ஆவலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள், எதுக்காக இவ்வளோ சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சஸ்பென்ஸ் இல்லாமையா நம்ம வாழ்க்கையே பெரிய கேள்விக்குறியாக தானே இருக்குது, அதில் ஒரு அதிசயம் நடக்குதுன்னா அது நமக்கு சஸ்பென்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சரி சொல்லுங்கள் அப்படின்றதும், எனக்கு வேலை கிடைச்சிச்சு, இன்டர்வியூவில் நான் நல்லபடியாக பண்ணேன், அதனால் எனக்கு வேலை கிடைச்சிச்சு, இனிமேல் நமக்குன்னு இருக்கிற எந்த பிரச்சனையும் நமக்குன்னு இருக்காது, எல்லாமே நம்ம விட்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கையை பார்க்குறாரு. கையில் இல்லைன்னா வளையலுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரான்னு நினைக்காதீங்க. அவர் முக்கியமான ஒரு விஷயத்த நோட் பண்ணியிருக்காரு. அது என்ன விஷயம் தெரியுமா? அது யாருமே நோட் பண்ணல, ஆனால் அவர் நோட் பண்ணியிருக்காரு. அதாவது நம்ம மல்லிக்கு கையில் அடிபட்டிருக்கு, அது கொஞ்சமாக தான். ஆனால் அதை பார்த்து நம்ம விஜய்க்கு துடி துடிச்சு போயிடுறாரு. ஐயோ மல்லி, என்ன மல்லி இப்படியெல்லாம் நடக்கவே கூடாது, கொஞ்சமாச்சும் ஜாக்கிரதையாக இருக்கணும்ல, இப்படியெல்லாம் அஜாக்கிரதையாக இருக்கிறதுனால தான் உனக்கு இவ்வளோ கஷ்டம், அதனால நீ இனிமேல் வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல, நான் தான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிங்கிறாரு. ஆனாலும் அவர் அந்த டாப்பிக்கை விட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்துடுறாரு. ஏன்னா இப்போதைக்கு கை அடிபட்டிருக்கிறதுனால அந்த கைக்கு வந்து ஒத்தடம் கொடுக்குறாரு. அதாவது விளக்கை ஏற்றி வச்சு அதில் இருக்கிற சூடு வச்சு பஞ்சை வச்சு பண்ணினுக்கிறாரு. இந்த ட்ரிக்கு எனக்கே தெரியாது, ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இது யார் கற்றுக் கொடுத்தாங்களோ தெரியல. ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்க. இப்படி பண்ணுறதுனால நமக்கு வலி குறையுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா மல்லிக்கிட்ட வந்து மல்லி இன்னைக்கு வந்து அந்த சந்தோஷத்தை கொண்டாடணுன்றதுக்காக நான் எல்லாரையும் வெளில கூட்டு போக போகிறேன், வெளியில தான் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். நீ எப்போ பார்த்தாலும் கிச்சன்லேயே நின்று அடுப்படியில் புகஞ்சின்னு இருக்க பற்றி அது எனக்கு பிடிக்கல. இந்த நாள் ஒரு நாளாச்சும் உனக்கு நான் லீவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க 4 பேருமே வெளியில் போகிறாங்க. வெளியில் போய் சந்தோஷமாக அந்த நாளை கொண்டாடிட்டு அதுக்கப்புறமா வெளியில் ஒரு இடத்துல சாப்பிட்றாங்க. மல்லி இன்னைக்கு வந்து இப்படி அப்படின்னா இல்லை, உனக்கு என்ன பிடிக்குதோ என்ன தோணுதோ நீ எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணு, நீ எல்லாத்தையுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ எதுக்குங்க அப்படின்னா, நான் தான் சொல்கிறேன்ல, நீ சாப்பிடாதையும் சரி, நீ இதுக்கு முன்னே சாப்பிட்டதும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உனக்கு பிடிச்சதை நீ இன்னைக்கு சாப்பிட போகிற, அதை நான் வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் மல்லியோட கையை பிடிச்சி ரொமான்ஸோ ரொமான்ஸு, ஒரே ஜாலி தான். ரெண்டு பேரும் அவங்க சந்தோஷத்தை பல மடங்காக கொண்டாடின்னுக்கிறாங்க. அதை பார்த்த வெண்பாக்கு இன்னும் சந்தோஷம். அதை வந்து ஃபோட்டோ எடுத்து, அதாவது செல்ஃபி எடுக்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆச்சு நம்மளுடைய அந்த குட்டி பொண்ணு வெண்பா. அதனால் ஃபோட்டோ எடுத்து அதை ஃபேஸ்புக்கில் போட்டுறா. அதை பார்த்தவளுக்கு பத்திக்கிட்டு எரியுது இந்த ரஞ்சிதாக்கு. உடனே சொல்கிறா பாருங்க அந்த ராஜ்கிட்ட, ஐயோ ராஜிமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி சொல்லி தொலைடி, அடி வயிற்றுல ஏதோ புளிய கரைக்கிற மாதிரியே பேசிங்கிற அப்படின்னு. அதோட பெரிய விஷயம் இது, இங்கே பார்த்தியா இவங்க 3 பேரும் எங்கேயும் வெளில போயிருக்காங்க, அதுவும் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ வேற போட்டிருக்காங்க, அதுவும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி. இந்த சந்தோஷம் நிலைக்கூடாது ராஜிமா, இந்த சந்தோஷம் நிலைக்கவே கூடாது. இதை கெடுக்கிறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நம்ம பண்ணணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம மேலே இருக்க பயம் விட்டு போயிடும். அதனால் இப்போ என்ன பண்ணலாம் சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே துடி துடிச்சுன்னுக்கிறான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறீங்க, கொஞ்சமாச்சும் யோசிக்கிறதுக்காவது எனக்கு மூளையை வந்து ஃப்ரீயாக விட்டாதானே நான் யோசிக்கிறதுக்கு. சும்மா நொய் நொய் நொயின்னா நான் எப்படி யோசிக்கிறது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுன்னுக்கிறா. அதுக்கப்புறம் என்ன மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks.